வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்பொழுது பல்வேறு குழப்பங்கள் நீடித்து வருகிறது. குறிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். அதே போன்று டிடிவி தினகரன் அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களை காரணமாக கூறி தற்பொழுது கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். அதே போன்று அஇஅதிமுகவை பொறுத்தவரை செங்கோட்டையன் அவர்களுடைய பதவியானது தற்பொழுது பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதை தொடர்பாக விவாதிக்க தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் அழைப்பின் பேரில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி விரைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் நேற்று அமித்ஷாவை சந்தித்ததாக தகவல் வெளியான நிலையில் அப்படிப்பட்ட சந்திப்பு எதுவும் நடைபெறவில்லை என்று தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்தித்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி உள்ளிட்ட இருவரையும் கூட்டணியில் இணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் அதிமுகவில் எழுந்திருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் குறித்தும் விளக்குவதற்காக தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார். அங்கு பாஜகவின் மூத்த தலைவர்களையும் அவர் சந்தித்து ஆலோசிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதே போன்று ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேசுவதற்கும் திட்டமிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது நயினார் அவர்கள் டெல்லி சென்றிருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று திட்டமிட்டபடி செங்கோட்டையன் அவர்களை அமித்ஷா அவர்கள் சந்திப்பாரா என்பது தெரியவில்லை. தற்பொழுது வரை அவருக்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது.